ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் செய்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த மீன் வந்து வங்கட மீன். வங்கட மீன் சாப்பிட்டா சங்கடம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மீனை வச்சு நம்ம இன்னைக்கு சூப்பராக ஒரு சமையல் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து மீனை எல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், அப்புறமா வந்து வத்தல் மிளகு, அப்புறம் வந்து 2 ஸ்பூன் வந்து குழம்பு மல்லிப்பொடி, மஞ்சத்தூள். இது வந்து இந்த மல்லிப்பொடி நான் எப்போவுமே வீட்டிலே அரைக்கிற மல்லிப்பொடி. இந்த மல்லிப்பொடி குழம்புக்கு, மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிருக்கிறேன். நம்ம திரு திருன்னு அரைக்கக்கூடாது. மீன் குழம்புக்கு எப்போதுமே தேங்காய் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முருங்கைக்காய், தக்காளி, பச்சை மிளகெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் வந்து கடுகு போட்டுட்டேன். கடுகு வந்து இப்போ நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகாட்டு நம்ம வந்து வெந்தயம் சேர்க்கலாம். இந்த வெந்தயம் போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வந்து கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குதுல்ல, மசாலாலாம் போட்டு அரைச்சது, அதை இதை வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுருவோம். கலக்கிட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அது கொதித்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காய், தக்காளி, பச்சை மிளகு இது எல்லாத்தையுமே நம்ம அதில் போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுறலாம். இதுவும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா கொஞ்சம் கொதி வந்த பிறகு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீன் இருக்குது பார்த்தீங்களா, வங்கடை மீன், அதை எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இதில் வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லா மீனையுமே நான் போட்டுட்டேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்துச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து உப்பு போடலாம். இந்த மீன் குழம்புக்கு நம்ம எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா இது வந்து கொடம்புளி, இதை வந்து நான் வந்து கழுவி க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். நம்ம கழுவாமல் போடக்கூடாது, கழுவி தான் போடணும். இப்போ வந்து இந்த குழம்புக்கு எவ்வளோ கொடம்புளி தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து போட்டுட்டேன். வேறு புளி ஒன்றும் ஊற்றலை, இந்த கொடம்புளி போதும். இது ரொம்ப சுவையாக இருக்கும், நல்லா இருக்கும் இந்த மீன் குழம்புக்கு. இப்போ மூடி போட்டு நான் மூடி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இந்த நேரத்தில் வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பராக ஒரு மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிள் தான், நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செய்யுங்க. இப்போ லாஸ்ட்டாட்டு கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு அதையும் தாளிச்சு ஊற்றிட்டேன் வாசனைக்காக. இப்படி ஊற்றுனீங்கன்னா மீன் குழம்பு வந்து வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். ஃபைனலாக வந்து மீன் குழம்பு நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். இந்த மீன் மாத்திரம் இல்லை, வேறு எந்த மீன் கிடைச்சாலும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். கொடம்புளி வந்து நானும் ஃபஸ்ட் டைம் தான் இது வந்து ட்ரை பண்ணேன். உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து தொடர்ந்து என் வீடியோவை பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்ன நான் போட்டிருக்கிற எல்லா வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks.